ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆடி வெள்ளிக்கிழமைனாவே எல்லார் வீட்லையுமே ரொம்பவுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். மெயினாக கோயிலில் ஒவ்வொரு ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய்க்கிழமையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா ஆடி மாதம் வந்தாவே எல்லா பண்டிகையும் நம்மளுக்கு தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். இன்றைக்கி எங்கள் வீட்டு சுவாமி நெய்வேத்தியத்துக்காக நான் வந்து சிறுதானியத்தில் பொங்கல் செஞ்சுருக்கேங்க. இது ஒரு உணவகத்தில் சாப்பிட்டது, அதை அப்படியே ட்ரை பண்ணியிருக்கிறேன். இது வந்து திணையரிசியும் ஜவ்வரிசியும் வச்சு இன்றைக்கி பொங்கல் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோவை மறக்காமல் சேவ்லேயும் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. இது வந்து பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். கருப்பட்டியும் போட்டு கொடுக்கலாங்க. நான் இன்னைக்கு வந்து வெல்லம் தான் சேர்த்திருக்கிறேன். இப்போ பொங்கலுக்காக நான் வந்து பொங்கல் அந்த குண்டாவை வந்து நான் வச்சுருக்கிறேங்க. இதில் வந்து ஒரு மூன்றரை கிளாஸ் தண்ணி வந்து விட்டுருக்கிறேன். அதாவது ஒரு கப்பு எல்லா பொருளும் சேர்ந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கு மூன்றரை கப்பு தண்ணி விட்டுருக்குறேங்க. நம்மளுக்கு தண்ணிக்கு அந்த பொருளுக்கும் கரெக்டாக வெந்து வந்துடும். இப்போ நல்லா கொதிக்கிறப்ப பாசி பருப்பை சேர்த்துறேங்க. இப்போ இந்த ஒரு கப்பில் வந்து மூன்றரை கப்பு விட்டுருக்குறேங்க. இப்போ இந்த ஒரு கப்பு தான், அந்த நாலு பொருளுமே சேர்த்து ஒரே கப்பு தான் எனக்கு வந்திருக்குது. இப்போ நான் ரவை எடுத்திருக்கிறேன். அவங்க வந்து கடையில் எனக்கு கோதுமை ரவை போட்டு கொடுத்துருந்தாங்க. இது வந்து நான் ஆர்டினரி ரவை தான் எடுக்கிறேன். கோதுமை ரவை இருந்தால் சேர்த்திக்கோங்க. இப்போ திணையரிசி, இப்போ இது வந்து நான் எதுவுமே ஊற வைக்கலைங்க, எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துறேன். நம்மளுக்கு நல்லா குலைவாகவே வெந்து வந்துடும். அதனால தான் கணக்கான தண்ணியும் வச்சுருக்கேன். இப்போ திணையரிசியும் போட்டேன். இப்போ அடுத்தது ஜவ்வரிசியும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடுது. நம்ம அரிசி போட்டு வேக வைக்கிறத விட இது நல்லா குலைவாகவே டக்குன்னு நம்மளுக்கு வெந்துடுது. இதில் பாலெல்லாம் விடணுங்கிற அவசியமெல்லாம் இல்லைங்க. அடுத்தது நெய்யில் வந்து நம்ம வறுத்து போடுறவங்க நீ வேணும்னா போட்டுக்கலாங்க. அவங்க வந்து கடையில் நெய்யில எல்லாம் எதுவும் வறுத்து போடல, நம்மளுக்கு அப்படியே தான் முந்திரி திராட்சை ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டிருந்தாங்க. இப்போ பாருங்கள், அந்த இது வந்து நான் போட்டதை எல்லாமே அந்த தண்ணிக்கும் அந்த பொருளுக்கும் கரெக்டாக வந்ததுக்கப்புறம் நான் இப்போ வெள்ளை கரைசலை ஊற்றுறேங்க. இது வந்து நான் ஏற்கனவே காய்ச்சி வடிகட்டி இதுலேயே முந்திரி திராட்சை ஏலக்காயெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது நம்மளுக்கு நல்லா அந்த வெந்து வந்ததுக்கப்புறமா அடுப்பை கொஞ்சம் முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா நல்லா அந்த ஜவ்வரிசி அந்த ரவையெல்லாம் நம்மளுக்கு இறுகி ரொம்ப திக்காகுதுங்க. அதனால் நாம் கொஞ்சம் முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கெட்டியாயிருது, ஆற ஆற நல்லா கெட்டியாயிருதுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. நம்ம ஆர்டினரியாக பொங்கல் சாப்பிட்றதுக்கு இதுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்லா வந்திருந்தது. அவ்வளோதாங்க. சுவாமிக்கு இப்போ நெய்வேத்தியம் வைக்கிறேன். பாலெல்லாம் விடாமல் பாலெல்லாம் விடாமையே அவ்வளோ ஒரு ருசியாக இருந்தது. இன்றைக்கி எங்கள் வீட்டு சுவாமி நெய்வேத்தியத்துக்கு முதல் ஆடி வெள்ளிக்கிழமையோட நெய்வேத்தியங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா அப்படியே அந்த குலைவாக வந்திருக்குது மெயினாக. ஏன்னா அந்த ரவை ஜவ்வரிசியெல்லாம் போடுறதுனால திணையரிசியெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா குலைவாக அந்த அளவுக்கு வெந்துடும். இதுலேயே நான் எல்லாமே ஒன்றா சேர்த்து போட்டுக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி திணை ஜவ்வரிசி பொங்கல்.